வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. வீரபாண்டி பிரிவு மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா 3 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1200ங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 6 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு பெரியநாயக்கன்பாளையம் டவுன் பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 57 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.